மாதிரி ஒரு மனிதன் வந்து மூளை செலவை செய்யப்படுகிறானோ அந்த மாதிரிதான் அவனுடைய சிந்தனை போக்கு இருந்துகிட்டே இருக்கும். சின்ன விஷயங்கள் கூட பெரிய பெரிய அறிவாளிகளுக்கு தெரியாது. புரிஞ்சுக்கிறதுக்காக உங்களுக்கு சொல்றேன். நம்ம நாட்டுல சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஒருத்தர் ஜட்ஜா நியமிக்கிறாங்க. அவர் எவ்வளவு படிச்சிருப்பாரு, எவ்வளவு அனுபவம் இருக்கு, சட்டங்களை எல்லாம் கரைச்சி அலசி ஆராய்ந்து அந்த மாதிரி எல்லாம் வாதம் செஞ்சு அப்படி ஆளத்தானே போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில உள்ள ஒரு ஆளு கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சாணி உருண்டை உருட்டி வச்சு அதை கும்பிட்டு போறாரு. அதாவது அவருடைய அறிவை கொண்டு தெரியணுமா இல்லையா? ஒரு கல்லுக்கு முன்னாடி நின்று இப்படி தோப்புக்கரணம் போட்டு போறாரு. யாரு? உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், எனக்கு தெரியாம இருக்கலாம், நம்ம சாதாரண மக்கள். அவர் யாரு? பெரிய படிப்பு படிச்சவர். அப்ப நீங்கள் நானும் வாதம் பண்ணும்போது யாரு சொல்வது சரி யாரு சொல்வது தவறுன்னு ஆய்வு செய்யறாள். ஜட்ஜிங்கிற ஆள் யாரு? நீங்கள் நான் ஒரு கேஸ் கொண்டு போனோம்னு சொன்னா ரெண்டையும் அலசி பார்த்து நுணுக்கமான பாயிண்ட் எல்லாம் எடுத்து இவன் தான் இதை செஞ்சான், இவன் இதை செய்யல, இதுக்கு இன்னும் தண்டனை, இப்படி சொல்லக்கூடிய இடத்துல உள்ள ஒரு ஆளுக்கு என்ன தெரியல, இது ஒரு சாணி உருண்டைன்னு தெரியல. ஏன் அது அந்த இடத்துல சிந்திக்க கூடாதுன்னு ஒரு பிரேக்கை போட்டு வச்சுட்டாங்க சின்ன பிள்ளைகளே. சின்ன பிள்ளைகளை என்ன பண்ணிட்டாங்க, அந்த சிந்தனையில வேற வேற விஷயங்கள்லாம் அவர் சிந்தனை நல்லா வேலை செய்யுங்க. இது வரும்போது கும்பிட்டுருவாரு. உம்மா சொன்னா என்ன சொன்னாங்க, வாப்பா என்ன சொன்னாங்க, அந்த சின்ன வயசுல சொல்லி தந்து அப்படி என்ன ஆயிரும், பதிஞ்சு போயிரும். பெரிய பெரிய விஞ்ஞானிகள்லாம் ஒரு கல்லுக்கு முன்னாடி கும்பிடுறாங்களா இல்லையா? பெரிய பெரிய சயின்டிஸ்டா இருப்பாங்க, நிறைய விஷயங்களை உலகத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவர்களுடைய மூளைக்கு இது கண்டிப்பா தெரியும், இது ஒண்ணும் இல்லைன்னு. மத்ததை விட்டுருங்க, இந்த செய்கிறான்ல, அந்த சிலைகளை வடிக்கிறான்ல சிற்பி, அவனுக்கு தெரியுமா இல்லையா? மத்த யாருக்கு தெரியாட்டாலும் அவனுக்கு தெரியும், இது நம்ம என்ன எங்க கிடைச்சு இந்த கல்லு, நம்ம எடுத்துட்டு வந்தோம், நம்ம வெட்டுறோம், நம்ம இப்படி நோண்டுனாலும் கண்ணு மாதிரி தெரியுது அப்படின்னு அவனுக்கு தெரியுமா இல்லையா? அவன் செஞ்சுட்டு அவன் கும்பிடுறான். அவனா ஒரு கல்லை அவன் செஞ்சுட்டு அவன் என்ன செய்யறான், அப்படி கீழே உணர்ந்து கும்பிடுறான். இப்ப நம்ம என்ன நினைக்க கூடாது, இவனுக்கு எப்படி தெரியாம கேட்கலாமா? நமக்கு பார்த்தா தெரியும், இவனுக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்முடைய பார்வையில பார்த்தா என்ன தெரியுங்க, செஞ்சவனுக்கு அது கல்லுன்னு தெரிஞ்சிருக்கணும், பெரிய விஞ்ஞானிக்கு அது கல்லுன்னு தெரிஞ்சிருக்கணும், பெரிய சயின்டிஸ்டுக்கு அது வந்து கல்லுன்னு தெரிஞ்சிருக்கணும், பெரிய ஜட்ஜுக்கு வந்து அது கல்லுன்னு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சா ஏன் தெரியல? இதுதான் யதார்த்தம். யதார்த்தம் என்னன்னு கேட்டா, சிந்தனைக்கு வந்து அணை போட்டு இந்த விஷயத்தை நீ சிந்திக்காதே அப்படின்னு வார்த்தை எடுத்துட்டேன்னு சொன்னா ஒருத்தன் அதை சிந்திக்கவே மாட்டான். அதே மாதிரி தான் மார்க் ஆலிம்களா இருக்கிறாங்க இல்லையா, மார்க் அறிஞர்கள்ங்கிறவ அவங்களுக்கு சிந்தனை எல்லாம் கம்மி கிடையாது. அவங்களும் நல்லா நம்மள மாதிரி உள்ளவங்க தான், அவங்களுக்கு அறிவுலாம் இருக்கிறது. அவங்களுக்கு ஏன் வேலை செய்யலன்னு கேட்டா, அவங்களுக்கு வந்து இந்த சின்ன வயசுலயே, எத்தனை வயசுல மதரசால கொண்டு விடுவாங்க? 10 வயசுல கொண்டு விட்டுருவாங்க. 10 வயசுங்கிறது நினைச்ச மாதிரி எல்லாம் ஒருத்தனை உருவாக்குற ஒரு பருவம் அது.
ஒரு 25 வயசுல கொண்டு போய் விட்டா கேள்வி கேட்கக்கூடிய ஆளா போவான். 10 வயசு பையன் வந்து என்னது, அது ஒண்ணுமே இல்ல, களிமண் உருண்டை மாதிரி. அது என்ன எப்படி வேணாலும் தயாரிக்கலாம், பானையை வேண்டாலும் செய்யலாம், சட்டியை வேணாலும் செய்யலாம், எப்படி உருட்டுறமோ அப்படிலாம் உண்டாக்கிடலாம். அந்த மாதிரி பருவத்துல என்னையெல்லாம் 10 வயசுல மாசத்துல கொண்டு போய் போட்டாங்க. 17 வயசுல மௌலவி பட்டம் கொடுத்து விட்டாங்க. அப்ப 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வைப்பாங்க. அதிகபட்சம் என்ன செய்வாங்க, உங்க ஊர் மௌலவி சாக்கெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா 5ஆம் கிளாஸ், 6ஆம் கிளாஸ், இல்ல 7ஆம் கிளாஸ் படிச்சிருப்பாரு. அதிகபட்சமா 8ஆம் கிளாஸ் படிச்சிருப்பாரு. 8ஆம் கிளாஸ் படிச்சோட என்ன செய்வாங்க, அவரை கொண்டு போய் அங்க போட்டுருவாங்க. போட்டா என்ன சொல்லி கொடுப்பாங்க, கேள்வி கேட்டுறாது, இதுல என்ன இருக்கோ அதை ஏத்துக்க, இதுல உள்ளது மறுக்காது அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன செய்வாங்க, தருவாங்க. அப்ப அதனால என்ன செய்யாது, இதெல்லாம் விளங்கவே செய்யாது.